வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணும்போது எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தாலுமே ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் அவங்களோட ரிஸ்க் அப்பிடைட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணணும் அப்படின்னு எல்லா ஃபினான்ஷியல் பிளானர்ஸும் சொல்றாங்க. ஸோ ஒரு இண்டிவிஜுவலாக நான் இருக்கேன்னா என்னால் எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் எப்படி அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபினான்ஷியல் பிளானரோ இல்லை ஒரு investment அட்வைசரோ வந்து ஒரு ரிஸ்க் அசஸ்மெண்ட்னு ஒரு கொஸ்டினர் கொடுப்பாங்க. அதாவது வந்து எந்த அளவுக்கு குவான்டிடேட்டிவ்லி ஆர் ஃபினான்ஷியலி வந்து ரிஸ்க் எடுக்க முடியுங்கிறது தான் வந்து ரிஸ்க் கெப்பாசிட்டி. அதாவது வந்து ஒரு கோல் எவ்வளோ டியூரேஷன் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஃபினான்ஷியலி இப்போ வந்து சேலரிட் பர்சனா இல்லை வந்து அவங்க ஃப்ரீலான்சரா, சேலரினா ஸ்டேபிளாக இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கும்போது ரிஸ்க் கெப்பாசிட்டி வந்து ஹையராக இருக்கும். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் பிளானரோ இல்லை வந்து investment அட்வைசரோ ஒரு கொஸ்டினர் கொடுப்பாங்க. அது வந்து ரிஸ்க் அசஸ்மெண்ட் கொஸ்டினர் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ரிஸ்க் அசஸ்மெண்ட் கொஸ்டினரில் வந்து என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கேட்டகரி இருக்கும். ரிஸ்க் கெப்பாசிட்டி ஒன்று, ரிஸ்க் டாலரன்ஸ்னு ஒன்று. ரிஸ்க் கெப்பாசிட்டினாக்க அது வந்து ஒரு குவான்டிடேட்டிவ் ஆஸ்பெக்ட் வந்து, அதாவது வந்து ஃபினான்ஷியலி வந்து அவங்களால எந்த அளவுக்கு ரிஸ்க்கை வந்து மேனேஜ் பண்ண முடியுங்கிறது தான் வந்து ரிஸ்க் கெப்பாசிட்டி. அதில் வந்து பார்த்திங்கன்னா கோல்ஸ் வந்து ரொம்ப தூரம் இருக்கா, லைக் நிறைய வருஷம் இருக்கா அப்படிங்கிறது ஒரு ஹையராக இருந்ததுன்னா ஹையர் ரிஸ்க் கெப்பாசிட்டி. அதே மாதிரி வந்து அவங்க வந்து சேலரிட் பர்சன்ட்டாக இருந்ததுன்னா ஒரு ஸ்டேபிள் இன்கம் இருக்குங்கும்போது ரிஸ்க் கெப்பாசிட்டி ஹையராக இருக்கும். ஸோ அதேமாரி வந்து அவங்களுக்கு வந்து லோன் எதுவும் நிறையா இருக்கா, லோன் வந்து கம்மியாக இருந்ததுனாக்கா again risk capacity higher. So இந்த மாதிரி வந்து எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்குன்னா ரிஸ்க் கெப்பாசிட்டி ஹையர். ஸோ இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ்லாம் வந்து ரிஸ்க் கெப்பாசிட்டி வந்து இது வந்து குவான்டிடேட்டிவ் நம்பர், இது ஈஸி. ரிஸ்க் டாலரன்ஸ்ங்கிறது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் மேட்டர். அது ஆக்சுவலாக ஒவ்வொருத்தருடைய சைக்காலஜியை பொறுத்து வந்து ரிஸ்க் டாலரன்ஸ் மாறுபடும். ஆல்தோ வந்து அவங்க வந்து ரிச்சாக இருக்கலாம், ரிஸ்க் எடுக்கிற கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கலாம். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு 30% வந்து ஏதோ ஒரு இப்போ கோவிட் மாதிரியோ சமயத்தில் வந்து விழுந்த போது அவங்க வந்து அவங்க மனநிலை வந்து உடனே வித்துறணும் ஆர் வந்து இது வந்து நமக்கு சரி வராது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாங்கனாக்க ரிஸ்க் டாலரன்ஸ் வந்து கம்மின்னு அர்த்தம். ஸோ அதுதான் வந்து அதில் ஒரு மெயின் பிரச்சனையே அது ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி வந்து அடுத்தது வந்து ஏற்ற இறக்கங்கள் வந்து இருக்குது. ஒரு மார்க்கெட்டில் ஒரு நியூஸ் வரும்போது வந்து அவங்க வந்து அதை டெய்லி நியூஸை பார்த்துட்டு அவங்க வந்து யோசிச்சாங்க ஆர் வந்து வருத்தப்பட்டாங்கன்னாக்க அதுவும் வந்து அவங்களுக்கு வந்து ரிஸ்க் டாலரன்ஸ் வந்து அவங்களுக்கு கம்மின்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி வந்து அந்த ரிஸ்க் கெப்பாசிட்டி, ரிஸ்க் டாலரன்ஸ் வந்து முக்கியமாக பார்த்து இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரியாக நம்ம வந்து அசஸ் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து கன்சர்வேட்டிவ், மாடரேட், அக்ரெசிவ் அப்படிங்கிறது ஒருத்தருடைய ப்ரொஃபைலை வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க. கன்சர்வேட்டிவ்ங்கிறது வந்து நம்ம ரொம்ப வந்து ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிற விஷயத்த வந்து கன்சர்வேட்டிவ் இந்த கொஸ்டினர் வச்சு நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி investment like debt fund, liquid fund, அந்த மாதிரியான FD அந்த மாதிரி இதில் கன்சர்வேட்டிவ் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். கொஞ்சம் ஈக்விட்டி அந்த மாதிரி. ஒரு மாடரேட் வந்து ஒரு ஹைப்ரிட் ஃபண்டு அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஈக்விட்டி கொஞ்சம் டெட் கலந்து அந்த மாதிரி இருக்கலாம். அக்ரஸிவாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து நிறைய ஈக்விட்டி ஆர் கிரிப்டோ ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரி வந்து அக்ரஸிவ். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒருத்தவங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைலை வந்து அசஸ் பண்ணுவோம்.
இப்போ நீங்க ரிஸ்க் ப்ரொஃபைலை எப்படி அசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. பொதுவாகவே இப்போ ஒரு இண்டிவிஜுவல் இருக்கிறாங்கன்னா ஈக்விட்டில நான் எவ்வளவு எக்ஸ்போஜர் வச்சிருக்கேன், அது வாலட்டைல் ஆனது, அதுல கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இதை தாண்டி நம்ம ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணும்போது ஒரு இன்ஃபிளேஷனோ இல்ல லிக்விடிட்டி எடுக்கிற மாதிரியான விஷயங்களோ இந்த மாதிரி எந்த விஷயங்கள்லாம் ரிஸ்கோட சேர்த்து வச்சு நம்ம யோசிக்கணும்?
ஸோ பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து இப்போ எல்லாரும் வந்து இன்ஃப்ளேஷன் ரிஸ்க் தெரியும். அதாவது பணவீக்கம், பணத்தோடைய விலைவாசி ஏற ஏற வந்து நம்ம பணத்தோட மதிப்பு வந்து கம்மியாகுது. இது வந்து இன்ஃப்ளேஷன் ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா லிக்விடிட்டி ரிஸ்க்கு அப்படிங்கிறது வந்து முக்கியமான விஷயம். அதாவது வந்து இப்போ நம்ம எல்லா முதலீடும் வந்து ரியல் எஸ்டேட்டோ இல்லை அந்த மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட் அந்த மாதிரி வந்து ஒரு நீண்ட கால இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து லாக் ஆகி இருந்ததுன்னா நம்ம வந்து உடனே எடுக்க முடியாது. இதை வந்து நம்ம வந்து லிக்விடிட்டி ரிஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட் ரிஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம வந்து ஒரு இடத்துல பணம் கொடுத்துருப்போம், ரைட்? ஒரு ஒரு பாண்ட்ஸாக இருக்கலாம், ரைட்? இந்த மாதிரியான ஒரு முதலீடு வந்து நம்ம பண்ணியிருக்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து பணம் வரலை. இப்போ திவான் ஹவுசிங், IL&FS இதெல்லாம் வந்து நமக்கு வந்து பணம் வராத மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து கிரெடிட் ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க்குன்னு இருக்குது. இப்போ ஒரே விதமான முதலீடுல ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாமே ரியல் எஸ்டேட், கோல்டு, ஆர் வந்து நான் ஒரே ஒரு ஸ்டாக்கு, ஆர் வந்து எனக்கு கம்பெனியில் வந்து ஒரு ஸ்டாக் வந்து ESOP வந்து ஒரு கம்பெனியில் கொடுத்துருக்காங்கன்னா எல்லாமே நம்ம முதலீடெல்லாம் அதில் இருக்குன்னாக்கா அதுக்கு பேர் கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க்குன்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ அப்புறம் வந்து கரன்சி ரிஸ்க்குன்னு இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து இப்போ வந்து இங்கேருந்து நம்ம வந்து யூஎஸில் முதலீடு பண்ணுறோம், ஆர் வந்து யூஎஸில் இருக்கவங்க இங்கே முதலீடு பண்ணுறாங்கங்கும்போது INR rupee வந்து டிப்ரிசியேஷன் அப்ரிசியேஷன் தகுந்த மாதிரி அதுலேயும் வந்து சில ரிஸ்க் இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம பலதரப்பட்ட ரிஸ்க்கையும் நம்ம வந்து அணுகணும் முதலீடு பண்ணும்போது.
அதே மாதிரி ரிஸ்க் டாலரன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்க பேசுனீங்க. ரிஸ்க் டாலரன்ஸை பொறுத்த வரைக்கும் அது ஃபிக்ஸ்டா ஒரு நபருக்கு அப்படியே தான் இருக்குதா, இல்ல அவங்களோட ஏஜ் பொறுத்தோ இல்ல இன்கம் பொறுத்தோ இல்ல அவங்க என்ன மாதிரியான நியூஸை கன்சியூம் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து அது மாறுபடுமா?
ஆமாம், கண்டிப்பாக மாறுபடும். ரிஸ்க் டாலரன்ஸ் வந்து மாறுபடும். நிறைய பேர் வந்து இந்த கொஸ்டின் ஆன்சரில் வந்து ரிஸ்க் டாலரன்ஸ் வந்து நான் 30% வந்து கம்மியானாலும் எனக்கு அதை பற்றி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து அந்த நேரத்தில், அந்த சமயத்தில் வந்து அந்த சுச்சுவேஷன் நடக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி வந்து மாறுபட்டு அவங்க வந்து அவங்களுக்கே வந்து ஒரு பயம் வந்து உருவாகிற சுச்சுவேஷன் இருக்குது. அதனால வந்து இது வந்து ஸ்டாட்டிக் கிடையவே கிடையாது. லைக் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். பட் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம கேப்சர் பண்ணும்போது கேப்சர் பண்ணுறோம். பட் வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு ஒரு நியூஸ் வருதோ இல்லை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது என்ன ஆகும்னாக்க அவங்க மாறிக்கிட்டே இருக்கும் இந்த ரிஸ்க் டாலரன்ஸ்.
ஓகே. இப்போ ஒரு நபரோட ரிஸ்க் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, அவங்க ரிஸ்க் எடுக்கவே விரும்பல, சேஃபான ஆப்ஷன்ஸ் தான் விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முதலீடு பண்றதுக்கு ரொம்ப ஆப்ஷன்ஸ் குறைவா தான் இருக்குமா சார்?
ஆமாம், கண்டிப்பாக வந்து இப்போ வந்து ரிஸ்க் கெப்பாசிட்டிங்கும்போது வந்து நமக்கு வந்து நான் வந்து எதுலேயுமே வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கும்போது வந்து நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட் அந்த மாதிரி முதலீடு நம்ம பண்ணும்போது என்னாகும், நம்ம வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து ஒரு 6% தான் அப்படின்னு தருது அப்படின்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்ஃப்ளேஷன் 7% போச்சுன்னா நமக்கு வந்து நம்ம பணமே வந்து கம்மியாயிடும், அதனோட மதிப்பே வந்து கம்மியாயிடும். ப்ளஸ் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து நம்ம வந்து எய்தர் ப்ராவிடென்ட் ஃபண்டு அந்த மாதிரி வந்து பிபிஎஃப் அந்த மாதிரி வந்து போஸ்ட் ஆஃபீஸ் அந்த மாதிரியே இருந்துகிட்டே இருந்தனாக்க நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா அது இன்ஃப்ளேஷன் சில சமயம் கம்மியாகவோ இன்ஃப்ளேஷன் ஒட்டியாவோ இருக்குமே தவிர நம்மளுடைய ஃப்யூச்சர் கோல்ஸுக்கு வந்து இதை மீட் பண்ணவே பண்ணாது.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல நிறைய மாடரேட் ரிஸ்க் அப்படின்னு சொல்றோம், இல்ல அதிகமான அளவுல ரிஸ்க் எடுக்கிறவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னால எவ்வளவு ரிஸ்க் வேணாலும் எடுக்க முடியும் அப்படின்னு மென்டலி ஒருத்தவங்க நினைக்கிறாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஈக்விட்டி எக்ஸ்போஜரா எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அது கரெக்டான விஷயமா?
இல்லை, அப்படியும் வந்து நம்ம எடுக்க முடியாது ஆக்சுவலாக. Because பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து வாலட்டைலாக இருக்கும். நம்ம வந்து ஈக்விட்டி மார்க்கெட் வந்து வாலட்டைலாக இருக்கும், ஏற்ற இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய கோல் என்னன்னு பார்க்கணும். கோல் பேஸ்டு ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணும்போது குறுகிய கால கோல்ஸ் இருக்கும், மீடியம் டேர்ம் கோல்ஸ் இருக்கும், லாங் டேர்ம் கோல்ஸ் இருக்கும். ஸோ வந்து இப்போ இந்த குறுகிய கால நடுத்தர கோல்ஸ்க்கெலாம் வந்து நம்ம வெறும் ஈக்விட்டி ஒரு அக்ரெசிவாகவே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலீடு பண்ணோன்னாக்க அப்போ அந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு டவுன் பேமெண்ட்டோ ஒரு எஜுகேஷனுக்கு வந்து பணம் தேவைப்படுதுங்கும்போது நம்மளால் வந்து அப்போ வந்து மார்க்கெட் வந்து கம்மியாக இருந்ததுன்னா நம்மளால் வந்து பணத்தை இப்போ எடுக்க முடியாது. அப்போ வந்து நம்ம எல்லாமே ஈக்விட்டியில் வச்சுருந்தோம்னா அக்ரெசிவாக இருக்கிறோம் பேர் வழி அப்படின்னாக்கா நம்மளால் வந்து அந்த நேரத்தை வந்து நம்மளால் சமாளிக்க முடியாது. அதனால வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம ஒரு ஏஜ் ஃபேக்டர் சொல்லுவாங்க, லைக் 100 மைனஸ் ஏஜ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு கோலுக்கு தகுந்த மாதிரியோ இல்லை இந்த மாதிரி ஒரு மெத்தடாலஜி வச்சுக்கிட்டோ நம்ம வந்து கொஞ்சமாவது வந்து கொஞ்சம் டெட் பேஸ்ட், அதாவது FD, debt fund, bond and maybe higher equity. அக்ரெசிவாக இருக்கவங்களுக்கு higher equity, 80% equity, 20% debt, இந்த மாதிரி கோல்ஸுக்கு தகுந்த மாதிரியும் இந்த மாதிரியான ஒரு மெத்தடாலஜியும் நம்ம வந்து கலவையாக வச்சுருந்தா தான் நம்ம வந்து வாலட்டாலிட்டியை வந்து நம்மளால் தவிர்க்க முடியும்.
ரொம்ப நீங்க ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடி ஆகுறதும் சரியில்லை அப்படிங்கிறத சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ரிஸ்க் எடுக்கவே பயப்படுற ஒரு நபருக்கு என்னென்ன சிக்கல் வருது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இந்த ரெண்டு எண்டும் இல்லாம ஒருத்தர் மாடரேட்டா ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் சார்?
ஸோ இது வந்து நல்ல கொஸ்டின் இது. பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டு தான். இது வந்து நம்ம இது ஹாட் அண்ட் கோல்டுங்கிற மாதிரி லைக் இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை, ஆனால் வந்து ஆவரேஜாக இருக்கணும்னா முக்கியமான விஷயம் வந்து அதுக்கு வந்து அசெட் அலோகேஷன்.
ஓகே.
அசெட் அலோகேஷன் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு, இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் நம்ம இருக்கிறதுக்கு வந்து அசெட் அலோகேஷன் வந்து ரொம்ப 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 முக்கியம். நம்ம அந்த கோல்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த அசெட் அலோகேஷனை வந்து சீராக வந்து நம்ம வந்து இப்போ வந்து கொஞ்சம் கோல்டு, கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டு, கொஞ்சம் வந்து டெட்டு, கொஞ்சம் வந்து ஈக்விட்டி பேஸ்டு ஃபண்ட்ஸு, இந்த மாதிரி வந்து இன்டர்நேஷ்னல் ஈக்விட்டி, இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டாக வச்சுருந்தோன்னா அந்தந்த கோல்ஸ்க்கு தகுந்த மாதிரியும் நம்ம வந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு வந்து ஒரு ஆவரேஜாக நம்மளால் வந்து ஏதாவது ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும்போது, இப்போ சில சமயம் வந்து பங்கு மார்க்கெட் சந்தை வந்து கம்மியாகும்போது கோல்டு வந்து ஏறும். ஸோ அது ஹெட்ஜிங் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனாக இருக்கிற சமயத்தில் நம்ம வந்து ஒரு ஒரு கலவையாக வச்சுருந்தோம்னாக்கா நமக்கு வந்து ஒரு சீரான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ அதனுடைய ரிட்டர்ன்ஸும் வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா அதை தவிர வந்து நம்ம என்னென்னா வித்தின் that asset class டெட்டுனாக்க வெறும் வந்து நம்ம ஒரு டைப் ஆஃப் பாண்டு மட்டும் இல்லாமல் அது ஒரு கலவையான ஒரு பாண்ட்ஸு, ஃபிக்ஸட் டெபாசிட்டு, ஒரு என்பிஎஸ், இந்த மாதிரி வந்து நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி ஈக்விட்டிலையும் வந்து ஒரு லார்ஜ் கேப்பு, ஃப்ளெக்ஸி கேப்பு, ஒரு மிட் கேப்பு, ஸ்மால் கேப்பு, அந்த மாதிரி ஒரு டைவர்சிஃபைடாக வைக்கணும். இன்டர்நேஷ்னல் ஈக்விட்டி இந்த மாதிரி வந்து வித்தின் that asset கிளாஸும் வந்து நம்ம ஒரு டைவர்சிஃபைடாக வச்சோம்னாக்கா நம்ம வந்து ஆவரேஜாக இந்த சைடும் இல்லாமல் அந்த சைடும் இல்லாமல் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும்.
இப்போ என்கிட்ட ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு, நான் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துட்டேன், ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துட்டேன். ஸோ அதை நான் ப்ரொடெக்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுக்காகவே என்னோட investment போர்ட்ஃபோலியோல நான் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது கரெக்டாக இருக்குமா? ஏன்னா இன்னொரு பக்கம் எனக்கு பேக்கப்பும் இருக்கு. ஸோ ஒரு இன்சூரன்ஸை பேக்கப்பாக நினைச்சு நான் இந்த மாதிரியான ரிஸ்க்லாம் எடுக்கலாமா?
ஸோ அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த ஃபவுண்டேஷன் வந்து நமக்கு வந்து லைஃப் இன்சூரன்ஸ் நம்மளுடைய வந்து சார்ந்தவர்களுக்கு வந்து வேணுங்கிற அவங்களுடைய கோல்ஸுக்கு வந்து ஏற்ற அமௌண்ட் வந்து கரெக்டான அமௌண்ட் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னாக்க அந்த கோல்ஸ்லாம் மீட் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு protection life insurance, term insurance நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது முதல் ஸ்டெப்பு.
ஓகே.
அடுத்தது வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ். நமக்கு வந்து அதனுடைய ப்ரொடெக்ஷன், இன்ஃப்ளேஷன், ஹெல்த் இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நமக்கு ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை, பெரிய ஹாஸ்பிட்டலேஷன் ஆச்சுன்னா நம்ம சேர்த்து வச்ச பைசா எல்லாமே போயிடும். ஸோ இது ரெண்டு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஃபவுண்டேஷன் வந்து இந்த ரெண்டு பாதுகாப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து நம்ம எமர்ஜென்சி ஃபண்டு ஒரு 6 மாதத்துக்கான ஒரு குஷன் நமக்கு இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு வந்து வேலை இழப்பு நேரும்போதோ இல்லாட்டி இந்த வாலட்டாலிட்டி வந்து ஏற்ற இறக்கம் ஆர் திடீர்னு நம்ம வந்து பணம் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குங்கும் போதோ இந்த ப்ரொடெக்ஷன் எல்லாம் இருந்ததுன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு மனமும் தைரியமாக இருக்கும். நம்ம வந்து தைரியமாக வந்து அக்ரெசிவாகவும் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா வந்து இந்த பாதுகாப்பு ஒரு ஃபவுண்டேஷன் இதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணியிருக்கோம். ஏதாவது ஆனாலும் வந்து இந்த ப்ரொடெக்ஷன் நமக்கு இருக்குங்கிற தைரியம் இருக்கும்போது நம்மளால் வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக வந்து நம்ம பயம் இல்லாமல் ஈக்விட்டியில் வந்து நம்மளால் முதலீடு பண்ண முடியும்.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி இன்சூரன்ஸ் அண்ட் எமர்ஜென்சி ஃபண்ட் இந்த ரெண்டு கொஸ்டினையும் ஏற்பாடு பண்ணிக்க சொல்றீங்க. ஸோ இது ஒருத்தங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நான் எனக்கு இன்சூரன்ஸ் பக்காவா எடுத்துட்டேன், அதுக்கப்புறம் எமர்ஜென்சி ஃபண்ட் பில்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு இதை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களோட investment ஜேர்னியை தொடங்கணுமா?
ஆமாம், கண்டிப்பாக வந்து இது ரொம்ப ஃபவுண்டேஷன். இதில் தான் வந்து நம்ம ஆரம்பிக்கணும். முதல்ல வந்து அந்த இன்சூரன்ஸ், ஹெல்த்து, லைஃபு, அதுக்கப்புறம் வந்து எமர்ஜென்சி ஃபண்டு, அதுக்கப்புறம் வந்து கடன்.
ஓகே.
நம்ம வந்து லைக் பேட் டெட் அப்படின்னு சொல்லுவோம்ல, நம்ம வந்து credit card loans or personal loans அதெல்லாம் முடித்த பிறகு நம்ம வந்து investment ஆரம்பிக்கிறது தான் சரியான விஷயமா இருக்கும்.
ஓகே. எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து நம்ம கண்டிப்பா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றோம். இது எல்லாருக்குமே ஸ்டாண்டர்டா ஒரு 6 மந்தோ 1 இயரோ அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்ல ஒவ்வொரு இண்டிவிஜுவல் அவங்களோட ஃபேமிலி டிபெண்டன்ஸை பொறுத்து இது மாறுமா சார்?
ஆமாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சேலரிட் இதுனாக்கா ஒரு 6 மந்த்ஸ் சொல்லுவோம். ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்கன்னா 3 to 6 months சொல்லலாம். இல்லை 6 months of the expense வந்து நம்ம எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுக்கணும். இதே வந்து ஒரு ஃப்ரீலான்சர் இருக்காங்க, வந்து ஒரு இன்கம் வந்து சீராக இல்லாமல் இருக்கவங்க வந்து ஒரு 12 மந்த்ஸ்க்கு வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து நிறைய டிபெண்டன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன்லேயும் வந்து நம்ம வந்து 6 மந்த்ஸுக்கு மேலேயான எமர்ஜென்சி ஃபண்டை வந்து நம்ம வச்சுக்கிறது நல்ல விஷயம்.
ஓகே. நீங்க நிறைய பீப்புள் மீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற 2K கிட்ஸா இருக்கட்டும், இல்லை 90s kids, அந்த மாதிரி அவங்க ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல் வேறுபடுதா?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜென் எக்ஸ் அப்படிங்கிற இப்போ வந்து நம்ம 44 வயசுலேருந்து 65 வயசு உள்ளவங்க வந்து அவங்க வந்து ரொம்ப சேஃப்டியாக தான் வந்து பார்க்குறாங்க. ரொம்ப ஸ்டேபிளானது, சேஃப்டியான இது.
ஓகே.
அதனால வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட்டு, கோல்டு இந்த மாதிரியான முதலீடுகளில் தான் வந்து முக்கால்வாசி, ஆர் எஃப்டி இந்த மாதிரியான முதலீடுகளில் தான் வந்து அவங்க வந்து அவங்களுடைய ட்ரெடிஷ்னலாக இதை தான் வந்து அவங்க பார்த்துருக்காங்க அந்த காலத்துலேருந்து. ஆர் அப்போ ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸும் இல்லை. அதனால வந்து இதுலேயே வந்து பார்த்ததுனால அவங்களுக்கு வந்து அந்த ரிஸ்க் எடுக்கிற அப்படைட்டும் வந்து இல்லைங்கிறதுனால அவங்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயே தான் வந்து இன்றைக்கி வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அதே இது வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிலேனியல்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு 97 வரைக்கும் வந்து பிறந்தவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 45, இன்றைக்கி வந்து 23 to 45 age உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம மிலேனியல்ஸ்னு சொல்லுவோம். அவங்க வந்து ஓரளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஐடி பூமு, ஒரு இந்த எக்கனாமி பூமெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஃபேஸ் பண்ணவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஓரளவுக்கு வந்து மாடரேட்டாக இருக்காங்க. ஒரு ஸ்டெபிலிட்டியும் விரும்புகிறாங்க, கொஞ்சம் நான் வந்து அதிகமான ரிஸ்க் எடுக்கவும் தயாராக இருக்கேன் ஸோ கொஞ்சம் வந்து ஈக்விட்டிலையும் நான் முதலீடு பண்ணுறேன், ஸோ இந்த ட்ரெடிஷ்னல்லையும் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்காங்க. ஆனால் வந்து என்னன்னாக்கா, இன்றைக்கி வந்து இன்னிய இதுதான் முக்கியமாக அவங்க வந்து பார்க்குறாங்க.
ஓகே.
அதாவது வந்து நம்ம வந்து இப்போ லைஃப் ஸ்டைலு இல்லை வந்து ட்ராவலு அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறாங்க. இந்த ஃப்யூச்சர் லைக் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணுங்கிற யோசனையெல்லாம் வந்து அந்த மில்லேனியல்ஸ்க்கு இல்லை. அதே இது வந்து ஜென்ஸி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போ இந்த லேட்டஸ்ட் இப்போ வந்து அப் டு ஒரு 24 25 இயர்ஸ் உள்ளவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பயங்கர வந்து ரிஸ்க் டேக்கிங்காக இருக்காங்க. அவங்க வரும்போதே எல்லாமே டிஜிட்டல் ஆப்ஸ் தான். அவங்க வந்ததெல்லாம் வந்து ஜெரோதாவாக இருக்கட்டும், க்ரோவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு டிஜிட்டல் வேர்ல்டில் வந்தவங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் வந்து ஒரு கடனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வந்து ஒரு மொபைல் ஃபோன்லேயே கிடைக்கிற மாதிரியான சூழ்நிலைங்கிறதுனால அவங்க வந்து பலவிதமான ரிஸ்க்கை வந்து எடுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. எனக்கு வந்து அக்ரெசிவாக ரிட்டர்ன்ஸ் வேணும், எனக்கு சீக்கிரமாக வேணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்காங்க அவங்க. அதனால வந்து அவங்க ஆப்ஷன்ஸு, கிரிப்டோ, ஈக்விட்டி இந்த மாதிரியான இதில் வந்து முதலீடு பண்ணுறதுல அவங்க வந்து ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஸ்டெபிலிட்டியும் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட்ங்கிறத ஒரு நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. யூடியூப், ஃபினான்ஷியல் இன்ஃப்ளூயன்சஸ் விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. நல்ல முதலீடு வந்து ரிஸ்க் எடுக்கிறாங்க. பட் then நம்ம வந்து இதை வந்து இந்த அசெட் அலோகேஷன் இந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் வந்து அவங்க சீராக பண்ணாங்கன்னாக்க பிளானிங் வந்து நல்லா அமையும்.
நீங்க சொன்ன மாதிரி இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஃபினான்ஷியல் இன்ஃப்ளூயன்சஸ் மூலமா நிறைய நியூஸ் வந்து மக்களுக்கு போய் சேருது, நிறைய கன்சியூமும் பண்றாங்க. இது ஒருத்தவங்களோட ரிஸ்க் டேக்கிங் கெப்பாசிட்டியை வந்து ஆல்டர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஸோ இது வந்து ஹியூமன் பிஹேவியர் இந்த ஆஸ்பெக்ட் வந்து இப்போ வந்து ஒரு நாலேஜ்ங்கும்போது ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் தான் அது.
ஓகே. ஓகே.
ஓகே, ஒரு டெக்னிக்கல் ஓகே ஒரு விஷயத்தை பற்றி தெரிகிறோம், நிறைய பேர் அதை பற்றி சொல்லும்போது நம்ம மைண்டில் வந்து ஓகே இது எல்லாரும் பல பேர் இதை சொல்கிறாங்கங்கிறது கொஞ்சம் வந்து மாறுதல் அடையிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து உடனே வந்து மாறாது. ஆரம்பத்துலேருந்து வந்து வந்த ஒரு விஷயம் வந்து இப்படி தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க மேபி உடனே மாற மாட்டாங்க. பட் then இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸர் வந்து ஒரு ஒரு டெக்னிக்கலாக வந்து ஒரு டீட்டெயில்ஸ் இதனால தான் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்க நமக்கு சொல்லும்போது அதுலேயும் ஏன் நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிதளவாவது வந்து டெஃபினட்டாக வந்து மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதில் அவங்க சக்ஸஸ்ஃபுல் இருந்ததுன்னா அந்த அவங்க வந்து மாறுறதுக்கு நல்லாவே வாய்ப்பு இருக்குது.
ஒரு Risk Management எப்படி பண்ணணும், ஒரு இண்டிவிஜுவல் எப்படிலாம் வந்து அவங்களோட ரிஸ்க்கை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் பேசணும். ஓவராலா இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டரா இருக்காங்க, இப்பதான் investments பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த ரிஸ்க் ப்ரொஃபைலிங்கை பத்தி என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் சார்?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதை எப்படி அணுகணும் அப்படின்னாக்க ஒரு நம்ம கோர்வையாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம வந்து கோல் பேஸ்டு ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து எடுத்துக்கணும். என்ன டியூரேஷன், என்ன ஹாரிசான், என்ன நம்மளுடைய கோல்ஸ் என்ன, like medium term, short term, long term goals அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ரிஸ்க் அப்படைட் என்ன, அவங்களுடைய இப்போ வந்து நம்ம பேசின risk capacity and risk tolerance வந்து என்னங்கிறத வச்சு அதுக்கு தகுந்தமான என்ன முதலீடுங்கிறது வந்து நம்ம வந்து அவங்க என்ன என்ன ரிஸ்க் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து அந்த பர்டிகுலர் கோல்ஸ் இருக்கும்ல நமக்கு வந்து இப்போ வந்து ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் அப்படின்னாக்கா அவங்க வந்து டெட் ஃபண்டு அந்த மாதிரி எஃப்டி அதில் வந்து முதலீடு பண்ணலாம். ஸோ வந்து அப்புறம் வந்து மீடியம் டேர்ம் போது ஹைப்ரிட் ஃபண்டு, இப்போ வந்து லாங் டேர்ம் போது ஈக்விட்டி, அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து அசட் அலோகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து நம்ம வந்து அசட் அலோகேஷன் வந்து நம்மளுடைய கோல்ஸ்க்கு தகுந்த மாதிரி அசட் அலோகேஷனை வந்து நம்ம வந்து முடிவு பண்ணிவிட்டு தென் வந்து அதில் வந்து முதலீடு பண்ணோன்னா நம்ம கோல்ஸை வந்து ரீச் பண்ணுறதுக்கு வந்து ஏதுவானதாக இருக்கும். அதுக்குள்ளார அந்த அசட் அலோகேஷனுக்குள்ளார வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் அவாய்ட் பண்ணுறதுக்காக டெட்குள்ளார நம்ம டைவர்சிஃபை பண்ணணும், ஈக்விட்டிக்குள்ளார வந்து நம்ம டைவர்சிஃபை பண்ணணும், கொஞ்சம் கோல்டு, ரேட்ஸு அந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து டிசிப்ளின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து சிஸ்டமேட்டிக் investment பிளான் மாதிரி வந்து ரெகுலராக வந்து நம்ம டிசிப்ளின்டாக வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மானிட்டர் பண்ணிவிட்டு ரிவ்யூ பண்ணணும். லைக் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்து நம்ம வந்து ஈக்விட்டியில் அதிகமாக இருந்ததுனாக்கா அதை வந்து ரீபேலன்ஸ் பண்ணி போர்ட்ஃபோலியோ வந்து அதுலேருந்து வந்து நம்ம டெட்டுக்கு வந்து மூவ் பண்ணணும். இந்த மாதிரி வந்து சீராக வந்து இந்த பர்டிகுலர் ப்ராசஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து கையாண்டோம்னாக்கா நம்ம வந்து அந்த ரிஸ்க் அசஸ்மெண்ட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். நம்மளுடைய ஃப்யூச்சர் க்ரோத்துக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸையும் வந்து நம்மளால் அடைய முடியும்.
Thank you sir, thank you so much.
Thank you, நன்றி.